வணக்கம் நண்பர்களே, உங்களை இந்த Learn English in Tamil YouTube channel மூலம் வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம இதுவரைக்கும் ஆங்கில வாக்கியத்தை எவ்வாறு எழுத்துக்கூட்டி படிப்பது என்பதை பற்றிய தொடர் போட்டிருக்கோம். நம்ம இந்த தொடரில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெரிய பெரிய வார்த்தைகளை எப்படி எழுத்துக்கூட்டி படிப்பது அது வழிமுறையின் மூலம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக உயிரெழுத்துக்கள் என்னங்க? ஏ, இ, ஐ, ஓ, யு என்ற 5 எழுத்துக்கள் தான் உயிரெழுத்து. ஆனால் ஓசை என்ன சொல்லியிருக்கேன்? 12ன்னு சொல்லியிருக்கேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற எழுத்து ஏ. அந்த ஏவை எப்படி சார் உச்சரிக்கணும் அப்படின்னா, அ, ஆ, ஏ என்ற 3 எழுத்துக்கள் வடிவத்தில் தான் நம்ம உச்சரிக்க வேண்டியது வரும். அதாவது ஒரு வார்த்தையில் வரும் பொழுது, ரைட்டா? இதை ஏங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அதை இங்கிலீஷில் வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, நான் என்ன சொன்னேன்? நான் ஆங்கில எழுத்துக்கள் ஏ, இ, ஐ, ஓ, யு என்ற 5 எழுத்துக்களும் உயிரெழுத்து. ஆனால் ஓசை 12ன்னு சொன்னேன். நம்ம தமிழ் எழுத்துக்கள் படிக்கும்போது எப்படி படிப்போம்? ஆனா, ஆவன்னா, ஈனா, ஈயன்னான்னு படிப்போம். ஆனால் அப்படி படிக்கக்கூடாதுங்க. வார்த்தையில் வரும்போது அ, ஆ, இ, ஈ, உ, ஊ அப்படின்னு தான் படிக்கணும், குறில் நெடில் ஓசையோடு. அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்களும் அ, ஆக்கு ஏ தாங்க, ரைட்டா? ஈக்கு ஐ, ஈக்கும் ஐ, டபுள் இ, டபுள் ஐ தான். ஆனால் ஈயும் ஈயாகவே ஒரு சில நேரங்களில் உச்சரிக்கப்படும். ஊக்கு you, double O வந்தால் ஊ என்று உச்சரிக்க வேண்டும். ஏக்கும் ஏக்கும் ஈ தாங்க. Sometime letter A also pronounce as ஏன்னு உச்சரிக்கப்படும். ஏஐ அப்படின்னா ஐ. ஆனால் ஐயும் சில நேரங்களில் ஐயாகவும் உச்சரிக்கப்படும். Very limited time. ஓக்கு ஓ தான். அவ்வுக்கு எப்படி பாருங்கள், ஓ யூனால் அவு தான், ஓ டபிள்யூனால் அவு தான், ஏ டபிள்யூனாலும் அவு தான். இப்போ புரியுதா? இப்போ 12 ஓசைகள் எப்படி வந்திருக்குன்னு நமக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி புள்ளி வச்ச எழுத்துக்கள் இக்கு, இங்கு, இச் தொடங்கி இன் வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் என்னென்ன? இக்குக்கு K, C, G, C K, Q, U, E இதெல்லாம் இக்க உச்சரிக்கும். இங்கு அப்படிங்கிறதுக்கு என்ஜி. ஃபார் எக்ஸாம்பிள் KING, கேங்கிறது மெய் எழுத்து, ஐங்கிறது உயிரெழுத்து. ஏஐஓஇல வருதுல, ரெண்டையும் சேர்க்கும் போது அது கீன்னு மாறிடும். இக் ப்ளஸ் இ கீ, ரைட்டா? என்ஜினா என்ன சொல்லுவோம்? யங்கு, இங்குன்னு சொல்லியிருக்கோம். அப்போ என்ன ஆயிடுது? அது கிங்கு. இப்படி தாங்க இந்த எழுத்துக்கள் கொடுத்துருக்கோம். பெரிய ஒரு வார்த்தையை பார்ப்போம், அதுக்கு எப்படி உச்சரிக்கிறங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அதை அ, ஆ அல்லது ஏ என்ற உச்சரிப்பில் வரும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் பெரும்பாலான இடங்களில் 99% அ, ஆ என்ற உச்சரிப்பில் தான் வரும். இந்த ஏங்கிறது என்னது? உயிரெழுத்து. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை பாருங்க, A C C O M P A N I M E N T. ஏங்கிறது என்னது? உயிரெழுத்து. சிங்கிறது என்னது? மெய்யெழுத்து. ஏன்னா சிக்கு அப்புறம் என்ன இல்லை? ஏஇஐஓஇ இல்லை. சப்போஸ் ஏஇஐஓஇ இருந்தால் என்ன சார்? அடுத்த லெட்டர் பாருங்கள், சிக்கு அப்புறம் என்ன இருக்குது? ஓ இருக்குது. ஆக அந்த சியும் ஓவும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரும். ரைட்டா? அப்போ ஏங்கிறது உயிரெழுத்து, சிங்கிறது மெய்யெழுத்து, சிஓங்கிறது உயிர்மெய் எழுத்து. எம் இருக்குது, எம்முக்கு அப்புறம் ஏஇஐஓ இருக்கா? இல்லை. அது எம்முங்கிறது என்ன வரல, புள்ளி வைத்த எழுத்தாக வரும், மெய் எழுத்து. பிக்கு அப்புறம் ஏ இருக்குது, அது ரெண்டும் சேர்ந்து வரும் உயிர்மெய் எழுத்தா. பிஏ உயிர்மெய் எழுத்து. என்னுக்கு அப்புறம் ஐ இருக்குது, அதுவும் உயிர்மெய் எழுத்து. எம்முக்கு அப்புறம் இ இருக்குது, அது ஒரு உயிர்மெய் எழுத்து. என்னு தனியாக இருக்குது, டீயும் தனியாக இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் உயிர்மெய் மெய்யெழுத்து உயிரெழுத்து எதுவும் இல்லை. ஆக என்னங்கிறது என் உயிர் மெய்யெழுத்து, டீங்கிறதும் மெய்யெழுத்து, ரெண்டுமே கடைசி ரெண்டும் புள்ளி வைத்த எழுத்து. இதில் எதெல்லாம் புள்ளி வைத்த எழுத்து? ஏக்கு அப்புறம் வர்ற சி, ரைட்டா, எம், என், டி, இந்த எழுத்துக்கள் மட்டும் புள்ளி வைத்த எழுத்துக்கள். புரியுதா? இப்போ எப்படி சார் உச்சரிக்கணும்? ஏவை வந்து ஆ என்று உச்சரிக்க வேண்டும். ஆ. அப்போ சிங்கிறது அடுத்த எழுத்து என்னவா மாறிடும்? இக்குன்னு மாறிடும். ரைட்டா? அப்புறம் சியும் ஓவும் சேர்த்தா என்ன மாறிடும்? இக் ப்ளஸ் ஓ. ஓக்கு ஓன்னு சொல்லியிருக்கேன். ஓ ஓ என்ற எழுத்து ஓ என்ற உச்சரிப்புக்கு வரும், அக்கோ. ரைட்டா? அதுக்கப்புறம் எம்முக்கு வந்து என்ன சொல்லியிருக்கோம்? புள்ளி வைத்த எழுத்து இம். பிஏங்கிறது எப்படி மாறும்? இ ப்ளஸ் அ ப. அப்புறம் என்ஐ எப்படி மாறும்? இன் ப்ளஸ் இ. ஐக்கு வந்து இ என்ற உச்சரிப்பு வரும். ரைட்டா? அடுத்து எம்இ, இ வந்து எந்த எழுது? ஏ, ஏக்கு இ தான் உச்சரிக்கும்னு சொல்லியிருக்கோம். இம் ப்ளஸ் இ மே. அப்புறம் எண்ணுக்கு வந்து என்னு புள்ளி வச்ச எழுத்து, இட்டுக்கு வந்து இட். எப்படி வருது பாருங்க. அக்கம்பனிமெண்ட் எப்படி வருது? அக்கம்பனிமெண்ட் எப்படிங்க வருது பாருங்க. அக்கம்பனிமெண்ட், அக்கம்பனிமெண்ட், அக்கம்பனிமெண்ட் அப்படின்னு உச்சரிப்பில் வருது. புரியுதா? நம்ம உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய வார்த்தைகளாக இருந்தாலும் அதை ப்ரொனன்சியேஷன் பண்ணுறதுக்கு, உச்சரிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபோனிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. உயிரெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்களை அதை எப்படி உச்சரிக்கணுங்கிற அந்த முறைப்படி எப்படி உச்சரிக்கணுங்கிற விதி தெரிந்தாலே போதும். அதை தான் நம்ம இந்த தொடர் மூலமாக விளக்கிட்டு வர்றோம். இப்போ உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்கிறத நம்புகிறோம். அடுத்து ஒரு வார்த்தையை பார்த்துடலாம். இதை பாருங்கள். AFFECTIONLESS. இது எப்படி சார் உச்சரிக்கிறது? ஏ இருக்குது, அதுக்கப்புறம் எஃப் இருக்குது. ஏ வந்து உயிரெழுத்து, எஃப்க்கு அப்புறம் ஏஇஐஓ இல்லை, அதனால் அது ஒரு மெய் எழுத்து. திருப்பி எஃப்இ வருது, அது உயிர்மெய் எழுத்து. சி தனியாக இருக்குது, அது மெய் எழுத்து. டிஐஓஎன், டிக்கு அப்புறம் ஐ இருக்குது, உயிர்மெய் எழுத்து. ஓ என், அதுக்கப்புறம் எல்இ இருக்குது. எல்லுக்கு அப்புறம் இ இருந்ததுனால அது என்ன எழுத்தாயிருது? உயிர்மெய் எழுத்தாயிருது. கடைசியில் ரெண்டு எஸ் வருது, அது மெய் எழுத்து. பொதுவாக இந்த மாதிரி டிஐஓஎன் வந்தால் அல்லது எஸ்ஐஓஎன் வந்தால் அதை சன் என்று உச்சரிக்க வேண்டும். அது ஒரு விதி, ரைட்டா? இப்போ இந்த மட்டும் விதியை மட்டும் நான் வச்சுக்கோங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஏக்கு அ, எஃப்க்கு வந்து if, FE, ஏன்னா ஈக்கு வந்து ஏ இல்லையா, F FE if plus A, திருப்பியும் சி வந்திருக்கிறதுனால அது இக். டிஐஓஎன்னா என்ன சொன்னோம்? சன் அப்படின்னு உச்சரிக்கணும்னு சொன்னோம். எல்இக்கு என்ன வரும்? லே. எஸ்ஸுக்கு வந்து இஸ், இன்னொரு எஸ்ஸுக்கு என்னது? இன்னொரு இஸ். ஆக ரெண்டு இஸ் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்? ஓசை இன்னும் கொஞ்சம் நீட்டு உச்சரிக்கணும், இஸ் அப்படின்னு உச்சரிக்கணும் இல்லையா? எப்படி வருது பாருங்க. அஃபெக்ஷன்லெஸ். எப்படி வருது? அஃபெக்ஷன்லெஸ் அப்படின்னு வருது, ரைட்டா? இப்படி தாங்க உச்சரிக்கணும். பெரிய வார்த்தைகளை இப்படித்தான் உச்சரிக்கணும். நீங்கள் பழக பழக உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். பார்த்த உடனே ஓகே அஃபெக்ஷன்லெஸ் அப்படின்னு பார்த்த நிமிஷத்தில் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்து ஒரு வார்த்தையும் பார்த்துடலாம். இந்த வார்த்தையை பாருங்கள், ANTHROPOLOGY, ரைட்டா? ANTHROPOLOGY. ஏ இருக்குது, அது உயிரெழுத்து. என், அதுக்கப்புறம் ஏஇஐஓ இல்லை, அது மெய் எழுத்து. டிஹெச், டியும் ஹெச்சும் சேர்ந்து வரும், அது ஒரு புள்ளி வைத்த எழுத்தாக வரும். ஆர்ஓ அது உயிர்மெய் எழுத்து, பிஓ உயிர்மெய் எழுத்து, எல்ஓ உயிர்மெய் எழுத்து, ஜிஒய்யும் உயிர்மெய் எழுத்து தான். ஏன்னா Y is equal to I இங்கிலீஷில். ஆக அந்த ஐ என்ற உச்சரிப்பில் வர்றதுனால அதையும் என்ன எழுத்தாக தான் வச்சுக்கணும்? உயிரெழுத்தாக வச்சுக்கணும். அப்போ ஜியும் ஒய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மாறிடும், ரைட்டா? இப்போ எப்படி சார் உச்சரிக்கிறது?
ஏக்கு ஆ, என்னுக்கு இன், ஏன்னா அது உயிரெழுத்து இல்லை, சாரி அது மெய்யெழுத்து. டிஹெச்சுக்கு இத், ஆர்ஓக்கு ரோ, பிஓக்கு போ, எல்ஓக்கு லோ, ஜிஓக்கு ஜி. எப்படி வந்திருக்கு பாருங்க. ஆந்த்ரோபாலஜி எப்படி வருது? ஆந்த்ரோபாலஜி, ஆந்த்ரோபாலஜி அப்படிங்கிற உச்சரிப்பில் வருது. புரியுதா? இப்படி தாங்க வார்த்தைகளை உச்சரிக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு எப்படி நீளமான வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கிறது, ஏயில் தொடங்கும் நீளமான வார்த்தைகளை அல்லது பெரிய வார்த்தைகளை எப்படி உச்சரிக்குங்கிறத சில உதாரணங்களோட விளக்கி சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு சில எக்ஸசைஸ் நிச்சயமாக உங்களால் முடியும். பார்க்கலாமா? அந்த வார்த்தைகள் என்னங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்க, இது ANTIDIS ESTABLI SHMENTARIANISM. ரைட்டா சார்? இது என்ன இவ்வளோ பெரிய வார்த்தையாக இருக்குது? முயற்சி பண்ணி பாருங்கள் எப்படி உச்சரிக்கணுங்கிறத. நீங்கள் கமெண்ட் காலத்துக்கெல்லாம் குறிப்பிடுங்க. அதை சரியா தவறா, அப்போ அது எப்படி மாறும், எப்படி கரெக்டு அப்படிங்கிறத நான் விளக்கி சொல்கிறேன். அடுத்து APPREHENSIONS. இந்த இடத்துல என்னது? TION அல்லது SION சன்னுன்னு உச்சரிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அடுத்து ASSASSINATIONS. இந்த மூன்று வார்த்தைகளையும் எப்படி நீங்கள் உச்சரிக்கிறீங்கிறத கமெண்ட் காலத்தில் குறிப்பிடுங்க. சரியா? இந்த சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவிகள், கல்லூரி அன்பர்கள், ஆங்கிலத்தை எழுத படிக்க விரும்பும் தமிழ் நண்பர்கள் இருந்தால் இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணதுனால நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சேனலின் பயன் உலகம் முழுமைக்கும் உள்ள தமிழ் பேசும் நமது அன்பர்களுக்கு சென்றடைய இந்த சேனலை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஷேர் பண்ணுங்க என்றும் தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு புதிய தொடரில்.